இலங்கையிலே எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத வகையிலே இங்கே அந்த திருக்கார்த்திகை உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும்.
மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி.
திருவிழா துவங்கினாலோ கந்த சஷ்டி துவங்கினாலோ 6 நாளும் அவர்களுக்கு அன்னந்தண்ணியும் இல்லை, நித்திரையும் இல்லை.
காஞ்சி மாவடி செவ்வேள் மலரடி.
அவ்வளவு சிறப்பாக செய்கின்றோம். அந்த முருகன் எல்லாருக்கும் அருள் புரிவார்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
அறுபடை வீடெழும் வேலவா, குரு நம சிவாய சங்கரபாலா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. சிவ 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 சுப்பிரமணியா ஹர ஹர சூர சம்ஹாரா கலியுக வரதா கார்த்திகை மைந்தா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
IBC Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இந்த வாரம் எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் சுதுமலை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற சுதுமலை முருகமூர்த்தி பெருமானினுடைய சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை அறிந்து கொள்ளலாம். சுதுமலை முருகமூர்த்தி கோவில் இலங்கையின் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் உள்ள சுதுமலை என்னும் அழகிய ஊரிலுள்ள புராதனமிக்க ஒரு முருகன் கோவிலாகும். இந்த சுதுமலை முருகப்பெருமானினுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இந்த ஆலயத்துல ஒரு வளாகத்திலே மூன்று ஆலயங்கள் அமைந்து காணப்படுகிறது. அதாவது அம்மன் கோவில், சிவன் கோவில், முருகன் கோவில் என்ற மூன்று ஆலயங்கள் அமைந்து காணப்படுகிறது. அந்த மூன்று ஆலயத்துக்கும் காவல் தெய்வமாக வைரவ பெருமானும் இந்த மூன்று ஆலயத்திற்கு முன்னுக்கேவா அமைந்திருக்கிறார். அப்போ ஒரு எல்லைக்குள்ள 4 ஆலயங்கள் அமைந்து காணப்படுகிறது. அதுல முதலாவதாக தோற்றம் பெற்ற ஆலயம் புவனேஸ்வரி, சுதுமலை புவனேஸ்வரி அம்பாளினுடைய ஆலயம். அதாவது கண்ணகி தங்கிய 10 இடங்கள்ல இந்த சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலயமும் ஒன்று. அந்த ஆலயத்தை வைத்து தோற்றம் பெற்றதுதான் இந்த எல்லையில் இருக்கிற சிவன் கோயில் மற்றும் முருகன் கோவில். அப்போ ஆரம்பத்தில் வந்து அந்த ஆலயத்திலே, அதாவது அந்த அம்பாளினுடைய சன்னிதானத்திலேயே பூசைகள் செய்த சிவாச்சாரியார்களாலே உருவாக்கப்பட்ட ஆலயம் தான் இந்த வேற்பெருமானினுடைய முருகப்பெருமானினுடைய ஆலயம். அதாவது அவர்கள் அந்த காலத்தில் வந்து ஒரு வேலொன்றை பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு அந்த ஆலயம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இன்றைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தோற்றம் பெற்ற முருகமூர்த்தி ஆலயத்திற்கு அருகாமையில் புவனேஸ்வரி அம்மன், சிவன், வைரவர் போன்ற ஆலயங்கள் ஒரு எல்லையிலேயே அமைந்து காணப்படுகிறது. அவற்றுள் இந்த முருகப்பெருமானினுடைய திருத்தலமானது சிவாச்சாரியார்களினால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த 4 ஆலயங்களில் முதன் முதலாக உருவான ஆலயம் புவனேஸ்வரி அம்மன் ஆலயமாகும். இந்த அம்மன் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகளை செய்து வந்த குருக்களால் உருவாக்கப்பட்ட ஆலயங்கள்தான் சிவன் மற்றும் முருகமூர்த்தி ஆலயமாகும். ஆரம்பத்தில் அந்த குருக்கள் வேலொன்றை பிரதிஷ்டை செய்து சிறிய குடிலொன்றை அமைத்து அதற்கு பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார். அதற்கு பிற்பாடுதான் ஆலயம் படிப்படியாக வளர்ச்சியடைந்து இன்றைக்கு யாழ்ப்பாணம் மானிப்பாய் சுதுமலை முருகமூர்த்தி ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
யாழ்ப்பாணத்திலே சுதுமலை என்று சொல்லப்படுகின்ற கிராமம் மானிப்பாய்க்கு அருகிலே அமைந்துள்ளது. இந்த கிராமத்திலே இருக்கின்ற சுதுமலை அம்மன் கோயில் என்று சொல்லப்படுகின்ற புவனேஸ்வரி அம்மன் கோயில் மிகவும் பழமையும் புதுமையும் வரலாறும் கொன்ற ஒன்று. கண்ணகி இலங்கைக்கு வந்து போன பொழுது இந்த சுதுமலை அம்மன் கோயிலிலே தங்கி சென்றதாக வரலாறும், அந்த சுதுமலை அம்மன் கோயிலுக்கு பின்னால் இருக்கின்ற ஆலமரத்தடியிலே அந்த கண்ணகி தங்கியதாக இன்றும் வழிபாடு ஏற்றி வருகின்றார். அந்த புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு பக்கத்திலே மேலும் 2 ஆலயங்கள் இருக்கின்றன. சிவன் ஆலயம், விஸ்வநாத சுவாமி கோயிலும், அதற்கு அருகிலே முருகன் கோயிலும் இங்கே குடிகொண்டிருக்கின்றது. இந்த 3 ஆலயங்களும் சேர்ந்து ஒரே வளாகத்தினிலே ஒரே வெளிவீதியை கொண்டதாக மிகவும் சிறப்பான ஒரு கிராமமாக இந்த கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் புனிதம் என்னவென்று சொன்னால், அதிகாலையிலே 5 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை பூசைகளும் மணி ஓசைகளும் மந்திரங்களும் கேட்டுக்கொண்டே இருக்கின்ற ஒரு சூழல் இந்த சுதுமலை சூழல். அந்த வகையிலே இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற மூன்று ஆலயங்களிலே ஒன்றாக இருக்கின்றது. அந்த அம்பாளின் துணையோடு இருக்கின்ற விஸ்வநாத பெருமான் ஆலயமும் இந்த முருகப்பெருமான் ஆலயமும் பல நூற்றாண்டுகள் வரலாறு கொண்டவையாக இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த முருகமூர்த்தி ஆலயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுதுமலை முருகன் கோயில் அம்மன் கோயிலிலே, சுதுமலை அம்மன் கோயிலிலே ஒரு தோப்பாக இருந்த இடத்திலே இருந்த பிள்ளையாரும் சிவனும் பரிவார தெய்வமாக இருந்த முருகனும் ஒன்றாக இருந்து பின்பு அவை நித்திய நைமித்திய தேவைகளுக்காக தனித்தனியான ஆலயங்களாகி சகல உற்சவங்களையும் பூசைகளையும் கண்டு வருகிறது. அந்த வகையிலே இந்த முருகன் கோயிலும் ஏறத்தாழ 300 வருடங்களுக்கு முற்பட்டதாக ஒரு சிவாச்சாரியார் பரம்பரையினால் ஆராதித்து வரப்படுகின்ற ஒரு ஆலயம். அந்த சிவாச்சாரியார் அவர்களே ஆலயத்தின் குருவாகவும் ஆலய தர்மகர்த்தாவாகவும் ஆதீனகர்த்தாவாகவும் இருந்து நிர்வகித்து வருகின்றார்கள். அதே போன்றுதான் சிவன் கோயிலும் அம்மன் கோயிலும் ஆதீனகர்த்தாக்களாக அன்னர்களை இருந்து நிர்வகித்து வருகின்றனர்.
மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும்.
முருகப்பெருமானினுடைய திருத்தலத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்று வருகிறது. அதை தவிர முருகப்பெருமானுடைய விசேஷ தினங்கள்ல வந்து இங்க சிறப்பு அபிஷேகங்களும் நடைபெறுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதை விட இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் மாசி மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதை தாண்டி உங்களுக்கு தெரியும் முருகப்பெருமானினுடைய திருத்தலம் என்று சொல்லி சொன்னால் அங்கே கந்த சஷ்டி விரதம் மிகவும் சிறப்பான முறையிலே வந்து நடைபெற்று வருகிறது. அதை தாண்டி இந்த ஊரிலே இருக்கின்ற அடியவர்கள் வந்து இந்த சுதுமலை முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே வந்து இந்த கந்த சஷ்டி தினங்கள்ல விரதம் இருந்து பூஜை வழிபாடுகளை பார்த்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாள் திருக்கார்த்திகை விரதம். அந்த திருக்கார்த்திகை விரதம் கூட இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சொல்ல போனால் முருகப்பெருமானுக்கு உகந்த அனைத்து விசேஷ தினங்களும் இங்கு சிறப்பான முறையிலேயே இடம்பெறுகிறது.
300 ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்த இந்த ஆலயத்திலே தினமும் 2 காலை பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அத்துடன் இந்த ஆலயத்தினுடைய திருவிழாவானது மாசி மாதம் வருகின்ற பௌர்ணமி தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாகவும் பக்திபூர்வமாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. இது தவிர கந்தசஷ்டி காலத்தில் 6 நாட்களும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. மேலும் முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாள் திருக்கார்த்திகை தினமாகும். அந்த நாளும் கூட இங்கு விசேஷ பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகிறது.
இந்த முருகமூர்த்தி ஆலயம் நித்தியமாக தினமும் காலையிலே 8 மணிக்கும் மாலை 5 மணிக்கும் நித்திய பூசைகள் நடைபெறும். விசேட காலங்களிலே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இருந்தாலும் இந்த ஆலயம் வழிபாட்டுக்காக திறந்திருக்கும். காலையிலேயோ மாலையிலேயோ பூசை முடிந்ததும் நடை சாத்தப்பட மாட்டாது. ஆலயத்திலே காலை முதல் மதியம் வரையும் மாலையிலும் 5 மணி முதல் 6-7 மணி வரையும் மக்கள் வந்து வழிபட்டு செல்வதற்கு வசதியாக ஆலயம் திறந்திருக்கும். அவர்கள் வந்து தங்களுடைய வழிபாடுகளை ஏற்றி செல்லக்கூடியதாக அமைக்கிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பில் மிக முக்கியமான 3 திருவிழாக்களை சொல்லலாம். முதலாவது கந்த சஷ்டி. கந்த சஷ்டி மிகவும் விமர்சையாக இங்கே நடைபெறும். இந்த சுதுமலை கிராமத்திலும் அயலிலே இருக்கின்றவரும் கந்த சஷ்டி காலங்களிலே இங்கே வந்து விரதம் இருந்து விரதத்தை அனுஷ்டித்து எம்பெருமானை தரிசிப்பார்கள். மாலையிலே முருகனுக்கு விசேடமாக பூஜைகள் நடைபெற்று வீதிவலம் வருவார். அங்கே இருக்கின்ற மிகவும் சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த வசந்த மண்டபத்திலே முருகன் 6 நாட்களும் 6 வித கோலத்திலே மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பெற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித வர்ணங்களால் பல நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் அழகாக காட்சி தருவார். அந்த அழகை பார்ப்பதற்காகவே மக்கள் வந்து இங்கே இருந்து அவனினை லயித்து வழிபடுவார்கள். கந்தசஷ்டி காலங்களிலே ஆலயம் காலை முதல் மாலை வரை திறந்திருக்கும். எல்லோரும் வந்து வழிபட்டு கந்தசஷ்டி கவசம் படித்து செல்வார்கள். இந்த ஆலயத்தின் சூரம்போர் வந்து மிகவும் பிரசித்தமானது. ஓரளவுக்கு உலகத்திலே பேசப்படுகின்ற ஒரு சூரம்போர் என்று கூட சொல்லலாம். ஏனென்று சொன்னால் சூரன்போர் எல்லா ஆலயத்தில் நடந்தாலும் இங்கே பொதுவாக மழை பெய்கின்ற காலத்திலே வெள்ளம் வந்துவிடும். வெள்ளம் வந்தால் ஆலயத்தில் சூழவே வெள்ளமாக இருக்கும். வடக்கு வீதியிலும் முன் வீதியிலும் இடுப்பளவுக்கு மேலாக வெள்ளம் வந்துவிடும். அந்த வெள்ளத்துக்குள்ளும் மிகவும் அருமையாக சூரன் போரை செய்வார்கள். இதை பல YouTube சேனல்களிலே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். விரும்பி செய்கின்ற ஒரு மிகவும் அழகான இதை போன்ற சூரன்போர் வேந்தோர் ஆலயத்திலும் அமைவதில்லை.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இலங்கையிலே எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத வகையிலே இங்கே அந்த திருக்கார்த்திகை உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். திருக்கார்த்திகையிலே சொல்லுகின்ற அந்த சொக்கப்பானை என்பதை மிகவும் இளைஞர்கள் யாவரும் ஒன்று கூடி நல்ல உயரமாக ஒரு பனை உயரத்துக்கு உயரமாக கட்டி வீதி எங்கும் சோடித்து ஆலயம் முழுவதும் விளக்கு வைத்து சிறப்பாக செய்வார்கள். அதையும் YouTube சேனலில் காணலாம். அநேகமாக அன்று மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு ஆலயம் இந்த ஆலயம் என்று சொல்லலாம். அதே போன்று பட்டிப்பொங்கல், மாட்டு தைப்பொங்கலுக்கு மறுநாள் வருகின்ற மாட்டுப்பொங்கல் சொல்கின்ற பட்டிப்பொங்கலும் இந்த ஆலயத்திலே மிக சிறப்பாக நடைபெறும். ஊரவருடைய மாடுகள் யாவும் ஏறத்தாழ 150க்கு மேற்பட்ட பசுக்கள் எருதுகள் யாவும் இந்த ஆலயம் முன்னிலே கொண்டு வரப்பட்டு நீராட்டப்பட்டு அவைக்கெல்லாம் முறையாக பூஜை செய்யப்பட்டு பொங்கலிடப்பட்டு ஊர்வலம் வந்து மிக மிக சிறப்பாக நடைபெறும். அதே நேரத்திலே அந்த கால்நடைகளை வளர்ப்பவர்களுக்கு பொங்கல் முடிந்ததும் தவிடு அரிசி போன்ற உதவி பொருள்களும் வழங்கி மிகவும் சிறப்பாக கொண்டாடி அந்த பசுத்தொழிலை ஊக்குவிக்கின்ற கோமாதாவை பாதுகாக்கிற தொழிலை ஊக்குவின்றதை இந்த ஆலயம் செயற்படுத்தி வருகின்றது. இந்த ஆலயத்தின் மகோற்சவம் மாசி மாதத்திலே நடைபெறும் 10 நாட்கள். அந்த 10 நாட்களும் கூட மிகவும் விசேஷமாக நடைபெறும். ஏனைய ஆலயங்கள் போல் விசேடமாக மேள கச்சேரிகள் ஏனைய கச்சேரிகளுடன் வான வேடிக்கையுடன் நடந்து பெறாமல் 10 நாட்களும் பக்தி பூர்வமாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான உற்சவம் நல்லூர் ஆலயத்தில் நடைபெறும் போன்று வேத பாராயணம், மிருதங்கம், வீணை, வயலின் போன்ற கச்சேரிகளுடன் சுவாமி வலம் வருகின்றது. தினமும் ஒரு அலங்காரமுடன் மிகவும் சிறப்பாக இந்த உற்சவம் நடைபெறும். எல்லாவற்றுக்கும் மேலாக சொல்வதானால் நல்லூர் கோயிலை எல்லோரும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவார்கள், நேரம் தப்பாதது நல்லூர், துவங்குவதும் முடிவதும் நேரம் தப்பாதது. அதே போன்றுதான் இந்த முருகன் ஆலயமும் எப்பொழுதும் எந்த உற்சவம் 4 மணிக்கென்றால் 4 அடிக்க துவங்கும், 5 மணிக்கென்று சொன்னால் 5 அடிக்க துவங்கும். அதே போல் 6:15க்கு முடியும் என்று சொன்னால் 6:15க்கு முடியும். இப்பொழுது கந்தசஷ்டி விழாவிலே சரியாக 5 மணிக்கு வசந்த மண்டப பூசை ஆரம்பமானால் சரியாக 6:15 மணிக்கு திருவிழா முடியும். மக்கள் நம்பி வந்து வழிபட்டு பார்த்து செல்வதற்கு நல்லூருக்கு அடுத்தபடியாக இந்த கிராமத்து முருகன் கோயில் மிகவும் சிறப்பான ஒரு ஆலயமாகும்.
மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை.
இந்த முருகப்பெருமானினுடைய திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. என்னென்னு சொல்லி சொன்னா இந்த ஆலயத்திலேயே நிறைய அடியவர்கள் வருவார்கள். அடியவர்கள் வந்து தங்களுடைய வேண்டுதல்களை வைத்து செல்வார்கள். அத்தனை வேண்டுதல்கள் நிறைவேறியதும் அதற்குரிய நேர்த்திக்கடன்களை இங்கு செய்வதாக கூறியிருந்தார்கள். சிறப்பான முறையிலே நேர்த்திகளை செய்வதாக கூறியிருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு எல்லையிலேயே 4 கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு மிக சிறப்பான ஒரு முறை என்று சொல்லி சொல்லலாம். என்னடா ஒரு எல்லையில வந்து 4 கோயிலை காண்பது மிக அரிது. ஆனால் இங்கே வந்து ஒரு எல்லையிலேயே 4 ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயத்துல வந்து பட்டி பொங்கல், அதாவது தைத்திருநாளுக்கு மறுநாள் வருகின்ற பட்டி பொங்கல் தினத்திலே இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. என்னென்றா இந்த ஆலய வளாகத்திலே இருக்கின்ற மாடுகள் அத்தனையும், அதாவது மாடு வளர்ப்பவர்கள் தங்களுடைய மாடுகள் ஒவ்வொன்றையும் இந்த ஆலயத்திலே கொண்டு விட்டு அதற்கு பூஜைகள் செய்து பொங்கல்கள் எல்லாம் படைத்து வழிபடுவார்கள். அது மாத்திரமில்லாமல் கிட்டத்தட்ட 150-200 மாடுகளுக்கு குறையாமல் இந்த ஆலயத்திலே வந்து அந்த பட்டி பொங்கல் தினத்திலேயே காணப்படும். அதை விட அந்த மாடு வளர்ப்பவர்களுக்கும் அந்த உதவி பொருட்கள் இங்கு கொடுப்பதாக கூட கூறியிருந்தார்கள். அதை விட இன்னும் ஒரு சிறப்பான விடயம் இந்த ஆலயத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கந்த சஷ்டி விரதம் வந்து சிறப்பான முறையிலேயே நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னென்னா அந்த சூரன் போர் தினத்தில வந்து இந்த ஆலய வளாகத்தை சுற்றி வெள்ளம் காணப்படும். ஆனால் அந்த வெள்ளத்துக்கு மத்தியிலும் எம்பெருமானினுடைய சூரன் போர் தினம் வந்து இங்கு சிறப்பான முறையிலே நிறைய பக்தர்களோடு அனுஷ்டிப்பதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
தொன்மை வாய்ந்து வரலாற்று பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த முருகப்பெருமானினுடைய திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. அதாவது அடியவர்கள் எந்த நேரத்திலும் ஆலயத்திற்கு வந்து எம்பெருமானை தரிசிக்கக்கூடிய வகையில் நடை திறந்திருப்பதும் இந்த ஆலயத்தின் சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அத்துடன் இவ்வாலயத்திலே தைத்திருநாளுக்கு மறுநாள் வருகின்ற பட்டிப்பொங்கல் தினமானது மிகவும் அற்புதமான முறையில் கொண்டாடப்படுகிறது. அதாவது இவ்வூரிலே மாடு வளர்ப்பவர்கள் அனைவரும் பட்டி பொங்கல் தினத்தன்று தங்களுடைய மாடுகளை ஆலயத்திற்கு அழைத்து கொண்டு போவார்கள். அங்கே கோமாதா பூஜைகள் நடைபெற்று பொங்கல்கள் படைத்து மாடு வளர்ப்பவர்களுக்கும் மாட்டிற்கு தேவையான தானியங்கள் வழங்கி வைக்கப்படுகின்ற முறையும் இவ்வாலயத்தில் காணப்படுகிறது. மேலும் இவ்வாலயம் வளாகத்திலே 4 ஆலயங்கள் அமைந்து காணப்படுவதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
இந்த எங்களுடைய சுதுமலை முருகனுடைய அற்புதங்களை பற்றி சொல்வதானால் நயினை நாகபூசணி அம்மன், நல்லூர் முருகன், செல்லச்சென்னை முருகன் போன்று பல பல அற்புதங்கள் கொண்ட ஒரு ஆலயம் அல்ல. இது ஒரு கிராமத்து ஆலயம். ஆகிய கிராமத்து மக்கள் எல்லாம் இங்கே வந்து தங்களுடைய வழிபாடுகள் செய்கின்ற பொழுது அது அவர்களுக்கு இஷ்ட சித்தி ஆகின்றது. அது எப்படி அவர்களுக்கு இஷ்ட சித்தி ஆகின்றது என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், இங்கே வந்து வழிபட்டு தங்களுடைய குறைகளை சொல்லி அல்லது கந்தசஷ்டி விரதத்தை சென்று செய்பவர்கள் ஒரு சில மாதங்களின் பின் அல்லது ஒரு சில வருடங்களின் பின் திரும்பி தேடி வருவார்கள். வருகின்ற பொழுதுதான் சொல்வார்கள், ஐயா நாங்கள் இந்த முருகனிடம் வழிபட்டோம், இப்படி ஒரு நேர்த்தி வைத்தோம், கந்தசஷ்டி வைத்தோம் என்று தங்களுடைய குழந்தைகளுடனும் அல்லது வந்து நாங்கள் இந்த ஆலயத்துக்கு ஒரு தொண்டு செய்ய போகின்றோம் அல்லது ஒரு பொருளை வாங்கி கொண்டு வருவார்கள். நான் கும்பிட்டேன், எங்கள் முருகன் எங்களுக்கு தந்தார் என்று சொல்லி. இந்த முறை கூட ஆரம்பத்திலே என்று திருப்பை போட்டவர்கள் எங்களிடம் அர்ச்சனை செய்கின்ற பொழுது சொல்லி சென்றிருக்கிறார்கள், நாங்கள் இப்படி இதுக்காகத்தான் கும்பிடுகிறோம் ஐயா, எல்லாம் முருகனுக்கு செய்வோம் என்று சொல்லி. அவர் இன்னும் நாங்கள் அதை மறந்து விடுவோம். ஆனால் 2-3 வருடங்கள் செல்ல அவர்களாகவே வருவார்கள். உங்கள் முருகனிட்ட வந்தோம் ஐயா, நீங்கள் அர்ச்சனை பண்ணி தந்தீர்கள், நாங்கள் எல்லாம் இஷ்டசித்தியாக வாழுகின்றோம், இதோ எங்களுடைய காணிக்கை, இதோ நாங்கள் செய்கிறோம் என்று மிகவும் சிறப்பாக சொல்லி செய்வார்கள். அந்த வகையிலே தனிப்பட்ட முறையை எனக்கு பலரை தெரியும் என்றால் நான் இங்கே பூசை முடிந்தால் அர்ச்சனைக்கு நிற்பேன். நான் வழியால் எல்லோரும் வந்து என்னோட கதைப்பார்கள். நான் ஒரு வயதானவன், அனுபவஸ்தன் என்ற முறையிலே அவர்களெல்லாம் சஷ்டிக்கு வந்து விளக்கு வைத்த பொழுது நான் அவர்களை ஊக்குவித்து விளக்கு வைப்பேன். அவர்கள் பிறகு ஒரு வருடத்திலேயே வந்து சொல்வார்கள், ஐயா பெரிய சந்தோஷம், 8 வருஷமாக 10 வருஷமாக இல்லைப்பா, மகள் சுகம் இல்லாமல் இருக்கிறார் வெளிநாட்டில் என்று பீத்தியார் சொல்லுவார். அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பாக நடக்கின்ற இந்த ஆலயம் என்ன நான் குறிப்பிட்டு ஒருவருக்கு பின் நடந்தேன் என்று சொல்வது அழகில்லை. மிகவும் சிறப்பான ஒரு ஆலயம். மிக முக்கியமாக சொல்வதானால் இந்த ஆலயத்தை நிர்வகிக்கின்ற அந்தணர் ஆதீன கர்த்தாவாக இருக்கின்ற ஐயா அவர்கள் இந்த ஆலயத்திலே முருகனுக்கு செய்ய வேண்டியதை செய்கின்றாரே தவிர, நான் ஏனைய அந்தணர்களையோ சிவாச்சாரியர்களோ குறை சொல்லவில்லை. இந்த ஆலயத்தின் வருமானத்திலே அவர்கள் தங்கி இருக்கவில்லை. அவர்கள் இந்த ஆலயத்தின் வருமானத்தில் தங்கி இருக்காமல், இது எங்களுடைய பரம்பரை ஆலயம், பரம்பரை முருகம், இவனுக்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்று மிகவும் சிறப்பாக பொறுப்பாக செய்வார்கள். திருவிழா துவங்கினாலோ கந்தசஷ்டி துவங்கினாலோ 6 நாளும் அவர்களுக்கு அன்னந்தண்ணியும் இல்லை, நித்திரையும் இல்லை. அவ்வளவு சிறப்பாக செய்கின்றோம். அந்த முருகன் எல்லாருக்கும் அருள் புரிவார்.
இவ்வளவு பெருமைகள் பொருந்திய முருகமூர்த்தி ஆலயத்திற்கு பல பாகங்களில் இருந்தும் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து முருகப்பெருமானை தரிசித்துச் செல்வதையும் இங்கு அவதானிக்க முடிகிறது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சுதுமலை, அதாவது மானிப்பாய் சுதுமலை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற சுதுமலை முருகமூர்த்தி பெருமானினுடைய சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள், அதை தாண்டி தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்களாக இருக்கட்டும், இல்லை என்று சொல்லி சொன்னால் பழமை சார்ந்த நிறைய விடயங்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றொரு தீபதர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.